ஹாய் பிள்ளைங்களா, வணக்கம். உங்கள் Sakthiamma. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்மாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்ல கர்மா கெட்ட கர்மா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கே அர்த்தம் புரியும். நல்ல கர்மானா வெள்ளையாக இருக்கும், கருப்பு கர்மா கெட்ட கர்மானா கருப்பாக இருக்கும் அப்படிலாம் இல்லைங்க. கர்மா அப்படின்றது நம்ம நல்லது செய்கிறத வந்து நல்ல கர்மாவாகவும், நம்மளுக்கு தெரிஞ்சும் தெரியாத செய்கிற பாவங்களை வந்து கெட்ட கர்மாவும் நம்ம பார்க்கணும். சரிங்களா? அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், நல்ல கர்மானா வெள்ளையாக இருக்கும், வந்து கெட்ட கர்மானா கருப்பாக இருக்கும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல கர்மானா நம்ம என்னென்ன செயல்பாடுகள் அதை பொறுத்து நல்ல கர்மா. கெட்ட கர்மானா நம்ம செய்கிற தப்புகள் அதை தான் கெட்ட கர்மான்னு சொல்கிறோம். இப்போ நம்மளுக்கு ஒரு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். கெட்ட கர்மானா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கர்மா வினை மூலமாக வர்றது. மனிதனுக்கு தன் வாழ்வில் துயரங்கள், கஷ்டங்கள், குழப்பம், விபத்து, சரிங்களா, எதிர்பார்ப்புகள், நஷ்டம், தொழிலில் நஷ்டம், நம்ம ஒன்று எதிர்பார்த்து போவோம், அது ஒன்று நடக்கும், இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் வந்து கெட்ட கர்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம கர்மா வினையை விளக்கிறதுக்கு பூஜை புனஸ்காரங்கள், முன்னோர்கள் தர்ப்பணம், சரிங்களா, தர்மங்கள், நல்ல வார்த்தைகள், நம்ம யாருக்காக நல்லது பண்ணுறது, அதெல்லாம் நல்ல கர்மா. தர்மத்து கூட சேர்ந்ததெல்லாம் நல்லது அப்படின்னு நம்மளே பிரிச்சுக்கணும். மித்தபடி இது இப்படி அது கர்மா அப்படின்றதே நிறைய பேர் சொல்கிறாங்க. கெட்ட கர்மானா கருப்பாக இருக்கும், நல்ல கர்மானா வெள்ளையாக இருக்கும். கர்மா எப்படிங்க கண்ணுக்கு தெரியும்? எனக்கு புரியறதில்ல. நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய செயல்பாடுகள், அதுதான் நம்ம கர்மான்னு சொல்கிறோம். சரிங்களா? அதாவது நல்லதை மட்டும் பண்ணால் நல்லதே நடக்கும்னு நான் சொல்கிற மாதிரி, நம்ம எந்த அளவுக்கு தர்மங்கள், பூஜை புனஸ்காரங்கள், சாமி கும்பிடுறது அந்த மாதிரி பண்ண பண்ணத்தான் நம்மளுடைய தெரிஞ்சும் தெரியாமல் செஞ்ச தப்புக்கான அந்த கர்மாவை நம்ம கழிக்க முடியும். இதுதான் கர்மாங்கிறது. இதில் நல்ல கர்மா கெட்ட கர்மா அப்படியெல்லாம் கிடையாது. இது நம்மளா உற்பத்தி பண்ணி பேசிக்கிறது தான். மித்தபடி வந்து இந்த சம்பவங்கள், இந்த மாதிரி துர்மரணங்கள் இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் வந்து நம் முன்னோர்கள் பண்ண பாவங்கள், தெரிஞ்சும் தெரியாமல் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் இது பண்ணுறதுக்கு தான் நம்ம தர்மங்கள் செய்ய சொல்கிறது. சரிங்களா? ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.